Hello friends, welcome to Roni's Tales. நான் first time இந்த ஆடிப்பட்டத்துக்கு நட்ட கத்தரிக்காய்கள் அறுவடை பண்ணுறேன். எவ்வளோ காய்கள் அறுவடை பண்ணியிருக்கேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு அறுவடை வீடியோ தான் கொடுக்குறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய கார்டனில் இருக்கக்கூடிய பியூட்டிஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ஆஸ்மி ரோஸ், நிறைய அழகழகான பிங்க் ரோசஸ் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் இன்றைக்கி அறுவடை பண்ணலாம். keerai எவ்வளோ இருக்குது, இந்த keerai எல்லாத்தையும் நான் இன்றைக்கி அறுவடை பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரைகளை எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூக்கள் ஃபஸ்ட்டு நம்ம அறுவடை. காஷ்மீர் ரோஸ் பாருங்கள், எல்லாம் உடனே கட் பண்ணலைன்னா அப்படியே வாடி விழுந்திருக்கு. பாருங்க, எல்லாம் சூப்பராக எவ்வளோ பூக்கள் இன்றைக்கி, கலர் கலர் பூக்கள் எவ்வளோ பாருங்க, பெருசாக இருக்குது. சிகப்பு தண்டுக்கீரை நல்லாவே வளர்ச்சி அடைந்திருக்கு, பூக்கிற பருவத்தில் இருக்குது. நான் அதில் 3 தண்டுக்கீரை தான் இன்றைக்கி எனக்கு தேவையானது மட்டும் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் வரி கத்திரிக்காய், இது ரொம்ப நாள் ஆச்சு முட்டு, இதையும் அறுவடை பண்ணுறேன். ஃபஸ்ட்டாக நான் கத்திரிக்காய் ஆடிப்பட்டத்துக்கு பிறகு இது ஃப்ரெண்ட்ஸ் இருந்த பாருங்க, kovikai நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னோடய கார்டன்லேருந்து அறுவடை பண்ணியிருக்க பூக்கள் பாருங்கள். அஸ்மியா ரோஸ், பன்னீர் ரோஸ், கொஞ்சம் மல்லி, இது பாருங்கள் கோவக்காய். first time கத்திரிக்காய் அறுவடை பண்ணியிருக்கேன். வரி கத்திரிக்காய், முளைக்கீரை இவ்வளோ இன்றைக்கி அறுவடை பண்ணி.